அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள கெட்டி செவியூர் என்ற பகுதியில் மோகன் என்பவருக்கு சொந்தமாக தோட்டம் உள்ளது. அங்கு வாழை, சோளம் போன்றவற்றை பயிரிட்டுள்ளார். இங்கு காளான் வளர்வதால் அங்குள்ள மக்கள் தங்களது கால்நடை தீவனங்களுக்காக இந்த வாழை தோட்டத்துக்கு வந்து செல்வது வாடிக்கையாகும். அந்த வகையில்தான் இரண்டு நாட்களுக்கு முன்பு முருகேசன் என்பவர் மோகனின் வாழை தோப்பிற்கு வந்தபோது அந்த பகுதி முழுவதுமே இரத்த துளிகள் காணப்பட்டன. பிறகு தோட்டத்தில் குழி தோண்டி மூடப்பட்டதற்கான அடையாளமும் இருந்ததால் தோட்ட உரிமையாளரான மோகனுக்கு இந்த தகவலை தெரிவித்துள்ளார். மேலும் அந்த தோட்டத்தில் இரத்தம் படிந்த ஒரு கத்தி ஒன்றும் கிடந்திருக்கிறது. தோட்ட உரிமையாளரான மோகனும் உடனடியாக இது குறித்து சிறுவாலூர் போலீஸ், நம்பியூர் தாசில்தார், பெருந்துறை அரசு மருத்துவரான நந்தகுமாருடன் வாழை தோட்டத்துக்கு விரைந்து வந்தார். அப்போது தோண்டப்பட்ட குழியில் சுமார் மூன்றடி ஆழத்தில் உட்கார்ந்த நிலையில் பெண்ணின் சடலம் ஒன்று நிர்வாணமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். முப்பது வயது மதிக்கத்தக்க அந்த பெண்ணை தலையில் கல்லால் அடித்தும் சிறு கத்தியால் கழுத்தை அறுத்தும் கொன்று குழி தோண்டி புதைத்திருப்பது தெரிய வந்தது. சடலம் புதைக்கப்பட்ட இடத்தில் கத்தி உள்ளிட்ட சில ஆயுதங்களும் கிடைத்துள்ளன. ஆனால் அந்த பெண் யார் என்ற அடையாளம் தெரியாததால் அந்த பகுதியிலுள்ள செல்போன் சிக்னல், வாகனங்களின் பதிவு எண்களை வைத்து போலீசார் ஆய்வு நடத்தினர். பிறகு இறந்த பெண் யார் என்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதாவது கொலை செய்யப்பட்ட பெண்ணின் பெயர் சோனியா. இவருக்கு முப்பத்தைந்து வயதாகிறது. இவர் ஒரு விதவை. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்புதான் இவருடைய கணவரும் இறந்திருக்கிறார். அந்தியூர் அருகே பிரம்மதேசத்தை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவரின் மனைவிதான் இவர். இந்த தம்பதிக்கு தற்போது பிளஸ் டூ படிக்கக்கூடிய ஒரு மகளும் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மகனும் உள்ளனர். ஈரோடு திண்டலில் உள்ள பியூட்டி பார்லரில் தற்போது பியூட்டிஷியனாக சோனியா வேலை பார்த்து வந்திருக்கிறார். கணவரான ராஜேந்திரன் இரண்டு வருடங்களுக்கு முன்பே இறந்து விட்டதால் தன்னுடைய தாயான ராஜமணியுடன் அப்பக்குடலில் வசித்து வருவது என்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பிறகு சோனியாவின் செல்போன் சிக்னலை போலீசார் ஆய்வு செய்தபோது வாழைத்தோட்ட ஓனரான மோகனுடன் சோனியா பலமுறை பேசியிருப்பதும் தெரிய வந்தது. இதனால் போலீசாரின் பார்வையானது வாழைத்தோட்டத்தின் உரிமையாளரான மோகன் மீது திரும்பியது. அதன் பிறகு அவரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். இதனால் மோகனிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகின. இரண்டு வருடங்களுக்கு முன்பு புதுக்கரை புதூரில் தனியார் கா கார்மெண்ட்ஸில் மோகன் வேலை பார்த்தபோது சோனியாவும் அதே கம்பெனியில் வேலை பார்த்திருக்கிறார். அப்போது இருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டதால் அது தகாத உறவாக மாறியது. மோகன் தன் மனைவி குழந்தைகள் மனைவியை விட்டு பிரிந்து தனியாக வாழ்ந்திருக்கிறார். மோகனுக்கு குழந்தைகள் இல்லை. இதனால் அவருக்கும் அவருடைய கணவனுக்கும் இடையே தகராறு மனைவிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு மனைவி அவரை பிரிந்து சென்று விட்டார். இதனால் அவர் மனைவி இல்லாமலும் சோனியா கணவன் இல்லாமலும் வாழ்ந்ததால் இவர்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கமே நாளடைவில் கா கள்ளக்காதலாக மாறியது. அதன் பிறகு இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன் பிறகு தன்னுடைய தோட்டத்துக்கும் சோனியாவை அழைத்து வந்து அங்கேயும் அவர் உல்லாசம் அனுபவிக்கவும் ஆரம்பித்திருக்கிறார். அதன் பிறகுதான் சோனியா தற்போது ஒரு பியூட்டிஷியன் சென்டரில் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய கள்ளக்காதல் தொடர்ந்து வந்திருக்கிறது. மோகன் மனைவியை விட்டு பிரிந்து வாழ்வதால் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறும் சோனியா அவரை கட்டாயப்படுத்தி வந்துள்ளார். அவர் பல காரணங்களை சொல்லி தள்ளி தள்ளி போட்டு வந்திருக்கிறார். சம்பவத்தன்று இரவு எட்டு மணிக்கு வாழைத்தோட்டத்தில் சோனியாவும் அவரும் உலா உல்லாசமாக இருந்திருக்கிறார்கள். அதன் பிறகு மீண்டும் கல்யாண பேச்சை சோனியா எடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தன்னை திருமணம் செய்யாவிட்டால் அனைவரிடமும் இந்த உறவு பற்றி சொல்லிவிடுவதாகவும் அவர் மிரட்டியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த மோகன் கீழே கிடந்த ஒரு கல்லை எடுத்து சோனியாவை தாக்கியுள்ளார். கழுத்தில் கத்தியாலும் குத்தியும் கொன்றிருக்கிறார். பிறகு தோட்டத்திலேயே வேறு எதற்காகவோ வெட்டப்பட்டிருந்த குழியில் சோனியாவை தள்ளி அவர் புதைத்தும் இருக்கிறார். பிறகு சோனியாவின் ஆடைகளை களைந்தும் உள்ளார். செல்போனையும் பறித்துள்ளார். அவைகளை கீழ்பவானி வாய்க்காலில் வீசிவிட்டு சென்றிருக்கிறார். இவ்வளவு விஷயங்களையும் கேஷுவலாக பதட்டமே இல்லாமல் போலீசாரிடம் வாக்குமூலமாக சொன்னாராம் மோகன். ஆனால் கொலை செய்த கத்தியை மட்டும் அவர் அங்கேயே போட்டுவிட்டு போயிருக்கிறார் மோகன். மேலும் தோட்டத்தில் சிதறி கிடந்த இரத்த துளிகள் மோகனை தற்போது காட்டி தந்துவிட்டது. தற்போது மோகனும் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.